இந்த காலத்துல சின்ன வயசுலயே மரு பிரச்சனையால நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. மரு நிறைய இருந்துச்சுன்னா அதை என்ன பண்ணணும்? வீட்ல இருக்கிற இன்கிரீடியன்ஸ வச்சு அதை குறைக்கிறது தான் நல்லது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல அற்புதமான பொருட்களை வச்சு மரு இனிமே எப்பயுமே வராம நிரந்தரமா உதிர வைக்கிற ரெமடிய உங்களுக்கு இன்னைக்கு அறிமுகப்படுத்த போறேன். எந்தவித சைடு எஃபெக்ட்டுமே இருக்காது. அற்புதமா கிளீனா நீங்களே ஆச்சரியப்படுற விதத்துல அது உதிர்த்து விழுந்துருது. முதல்ல ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதுல கொஞ்சமா மஞ்சள் தூளை சேர்த்துக்கோங்க. இதுல கொஞ்சமா பேக்கிங் சோடாவை சேர்த்துக்கோங்க. இப்போ மஞ்சள் பேக்கிங் சோடா எந்த அளவுல எடுத்தீங்களோ அதே அளவுலயே சுண்ணாம்பையும் எடுத்துக்கோங்க. இந்த சுண்ணாம்பு மார்க்கெட்லயே ஈஸியா கிடைக்குது. இப்ப இதுல கொஞ்சமா லெமன் ஜூஸ கலந்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சேர்க்க போற அடுத்த பவர்ஃபுல் இன்கிரீடியன்ட் காஃபி பவுடர். இப்போ இது எல்லாத்தையுமே இன்னொரு தடவை கலந்து ஓரமா எடுத்து வச்சிருங்க. இப்போ எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்க்கலாம். ஒரு இயர்பட் வச்சு உங்க மரு மேல அப்ளை பண்ணுங்க. ஒரு விஷயம் மறந்து போயிடாதீங்க, இது ஸ்கின்ல டச் ஆகாம பாத்துக்கோங்க. எதுக்குன்னா நம்ம இதுல சுண்ணாம்பு சேர்த்திருக்கோம், மறந்து போயிடாதீங்க. ட்ரை ஆனதுக்கு அப்புறமா ஒரே நாள்லயே ஆறுல இருந்து ஏழு தடவை அப்ளை பண்ணணும். உங்களுக்கு சின்ன மருவா இருந்துச்சுன்னா ஒரே நாள்லயே உதிர்ந்து விழுந்துரும். கொஞ்சம் பெரிய மருவா இருந்துச்சுன்னா ரெண்டு மூணு நாட்கள்லயே கண்டிப்பா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்க கூட ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அற்புதமான ரிசல்ட்டை கொடுக்குது.